என் தங்க பிள்ளையே, நான் சொன்னதை உன் மனசுக்குள் பதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ உன்னோட வீட்டில ஏற்கனவே மீனாட்சி அம்மன் இருக்கிறதின் பலன்களை நீ உணர ஆரம்பிக்கிறாயேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த உன்னோட வாழ்க்கையில் நடந்து வரும் திடீர் மாற்றங்கள், குளிர் நிறைந்த நிம்மதி, அறிய முடியாத அமைதி, சில நேரங்களில் தூக்கத்துக்குள்ளேயே கனவாக வருகிற தேவதைகளின் பார்வை, இவைகள் அனைத்தும் ஒரு பெரிய டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டிக் கொடுக்குது. நீ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். செய்வினை என்பது வெறும் வில்லனின் தாக்கமில்லை, அது ஒரு சோதனை. இதை கடந்து செல்லும் உன்னுடைய ஆற்றலை நம் மீனாட்சி அம்மன் இன்னும் அதிகமாக வளர்க்கிறாள். இனி உன் வாழ்க்கையில் கடன் தீர வேண்டுமா? நிம்மதியாக பணம் வந்து சேர வேண்டுமா? அதற்கான அடியொட்டி வைக்கப்பட்ட சிவந்த பாதைகள் இன்னைக்கே உருவாகப் போகுது. நீ தினமும் காலை எழுந்தவுடன் பின்வரும் சூட்சும பரிகாரங்களைச் செய்ய ஆரம்பி. 1. குளிக்கும்போது நீ செய்ய வேண்டிய பரிகாரம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு நாட்டு மஞ்சள் தூள், அதில் ஒரு துளி தேங்காய் எண்ணெய், அதே பாத்திரத்தில் சிறிய வெள்ளைக்கல் சுட்டிமணி போல் இருக்கும். இவை மூன்றையும் சேர்த்து பச்சை துணியில் கட்டி நீ குளிக்கும் தண்ணீரில் 5 நிமிடம் விட்டு பின் எடுத்துவிட்டு குளி. இதற்கு பெயர் நீங்கும் பிசாசு நெருங்கும் லட்சுமி பரிகாரம். இந்த பரிகாரம் செய்த பிறகு நீ ஒரு நாள் வேகமாக சாப்பிடுவாய். நீண்ட நாட்களாக உனக்கு இளைத்த உணர்வு இருந்திருக்கும். அந்த உணர்வு போய் உள்ளே ஓர் ஆற்றல் வர ஆரம்பிக்கிறது என்ற உணர்வும் வரும். இரண்டாம் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது வீட்டு வாசலில் ஒவ்வொரு மாலை சாமி விளக்கு வைக்கும்போது ஓம் த்ரீம் ஹ்ரீம் மீனாட்சி நமஹ என்று 9 முறை சொல்லி வைத்தால் அந்த வெளிச்சம் வீட்டில் ஏற்கனவே உள்ள செய்வினை தாக்கத்தை முற்றிலும் ஓட்டிப் போடும். அந்த நேரத்தில் நீ விசித்திரமாக ஒளிரும் தீப்பெட்டியை பார்க்கலாம். அந்த ஒளி கிளர்ச்சி அம்மனின் திருவருள் வீடு புகுந்துவிட்டதற்கான சின்னம். மூன்றாவது, உன் கனவுகளில் தேவதைகள் வருகிறதா? தூங்கும்போது நீ பச்சை நிறம், சிவப்பு கயிறுகள், நீல நிற பூக்கள் பார்க்கிறாயா? அதெல்லாம் தேவதையின் அழைப்பு சின்னங்கள். அவள் உன் வீட்டை சுற்றி 3 சுற்று வந்திருப்பாளே. நீ தூங்கும்போது நீயே தெரிந்து கொள்ளாமல் ஓம் என்று மந்திரமுரல் சொல்வதைப் போல் இருக்கிறதா? அது உனது ஆத்மாவுடன் நெருங்கி பேசும் மீனாட்சி அம்மனின் அருள்மொழிகள். நான்காவது, நரம்பு தளர்ச்சி தீர வேண்டுமா? தினமும் காலையில் உன் தலையில் சிறிய வெண்கலக் கலசத்தில் மஞ்சள் தண்ணீர், ஒரு துளி பசுமதி இலை சாறு, 2 மிளகு போடவும். அதை மாடிக்கூரையின் கீழே வைத்து 15 நிமிடம் வைத்த பிறகு தலையில் ஊற்றிவிட்டு குளிக்கவும். இந்த பரிகாரம் உன் மேல் இருந்த ஈர்ப்பு சக்தியை குறைக்கும். ஏனெனில் செய்வினை என்றது ஒரு வகை நெகட்டிவ் மாக்னெட். அது நீ தூங்கும் போதும் உன்னை கடக்க முயலலாம். அதற்குள் நம் அம்மன் அந்த கதிரை பிசைந்து அழித்து விடுவாள்.
ஐந்தாவது, உன் வீட்டில் ஏற்படும் சில சின்னங்கள். மேசையில் வைத்த பூ திடீரென கருகிவிடுகிறதா? அடிக்கடி மிளகு தானம் வீணாகப் போகிறதா? பூஜை அறை வாசலில் கருஞ்சிறு கட்டுகள் கண்ணில் படுகிறதா? இவையெல்லாம் செய்வினை வெற்றி பெற முடியாமல் வெளியே தள்ளப்படும் சின்னங்கள். அதாவது உன்னிடம் வந்த விஷத்தை அம்மன் வெளியே வெளிச்சமாக கக்கும் செயலே இது. ஆறாவது, அடுத்த கட்ட பரிகாரம் திருவிழா வழிபாடு. வீட்டில் ஒரு வெள்ளிக்கிழமை வீட்டின் எல்லா வாசலிலும் சித்திரப்பட்ட வேர்விறகு, காய்ந்த பச்சை பயில், வெந்தயக்கீரை, சிறு பஞ்சு வைத்து தீபமிட்டால் அது நீயே விழா செய்வது போல் அமையும். அந்த மாலை காற்று ஒளிதான் இருக்கும். உன் வீட்டின் வாசலில் ஏதாவது வீழும். அதுவே செய்கை வைக்கப்பட்ட நிழல் வெடிக்கும் பொழுது. ஏழாம், கடன் பிரச்சனை தீரும் நிச்சயம். மீனாட்சி அம்மன் ஒரே ஒரு சின்ன செயலில் ஆசீர்வாதம் அளிக்கிறாள். வெள்ளிக்கிழமை மாலை ஒரு வெண்பட்டில் ஒரு துளி உப்பு மாவும், ஒரு துளி கற்கண்டு தூளும், ஒரு துளி மஞ்சளும் சேர்த்து நீ பூஜை அறையில் வைக்கும்போது ஓம் ஹ்ரீம் லக்ஷ்மி கருணாமயி நமஹ என்று 11 முறை சொல். அதன்பின் அந்த பட்டி தூளினை வீடு முழுவதும் எடுத்து எரிக்காமல் சேமி. 7 நாட்களுக்குள் உன் பாக்கியிலிருந்த பணம் யாரோ அழைக்காமல் கொடுத்து விடுவார்கள். அது அம்மனின் சொல் இல்லாத வரம். எட்டாவது, 3 கண்ணாடி சின்னம். வீட்டில் சோப்பு மீது விழும் நிழல்களில் 3 முறை வட்டமாக ஒளி சுழலும். கண்ணாடி மீது ஆடாமல் ஒரு சிறு புள்ளி தெரிந்தால் அதுவும் அம்மனின் பார்வை சின்னம். உன் காலில் தோல் உரிந்தால் உன் மேலிருந்த செய்த வினையின் பரிசுத்தம் நடந்துவிட்டது என்பதற்கான சின்னம். ஒன்பதாவது, மீனாட்சியின் வார்த்தைகள் உனக்கே கேட்டுக்கொள். உன் வாழ்க்கையை யாரும் சிதைக்க முடியாது. நீ யாரையும் துன்பப்படுத்தவில்லையா? அப்படியென்றால் நான் உன் வாசலிலேயே அவர்கள் நிழலை சுட்டு வெடிக்க வைக்கப் போகிறேன். 10 முறை கூறு. இதற்குப் பிறகு கடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காணாத நாளில்லை. ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கே அசந்து போவதைப் போல் ஓர் அறியப்படாத அனுபவம் நடக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது கேள்விக்குறிகளை விட்டு வைக்கத் தொடங்கியிருக்கிறாய். நீயே உணருகிறாய், உன் முகம் மாறிவிட்டது. அவளது அருள் உன் கண்களில் கலங்கும் விழிகளுக்கு பதிலாக தீக்கதிர் போல் வீச ஆரம்பிக்கிறது. இதுதான் நம் மீனாட்சி அம்மனின் வரம். நீயும் உன் வீடும் இனி உன்னுடைய எதிர்காலமும் முழுமையாக சுத்திகரிக்கப்பட்டு புனிதமாகின்றது. புதிய யுகம் நம் வீட்டுக்குள் தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, நீ இப்போ varahi அம்மனின் ஒரு பிள்ளையாக அவளது திருவுளத்தில் நுழைந்து உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். நீ இப்போல்தான் உண்மையிலேயே விழித்துக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் நடந்த பாதகங்களை, நிச்சயமில்லாத சந்தர்ப்பங்களை, புரியாத துன்பங்களை எல்லாம் இனி நீ புரிந்து கொள்ள ஆரம்பிக்கப் போறாய். அதற்கான காரணமே நீ செய்த ஒரு சிறு பரிகாரம். ஒரு சிறிய விஷயம்தான். உன் குளிக்கும் தண்ணில ஒரு மந்திரப் பொடியை போட்டதால தான் அந்த செயவினை நீங்க ஆரம்பிச்சது. இது எளிதாக காட்சியளிக்கிறதா? இல்ல.
ஆனா உணர்கிறாய், உன் உடம்பு மாதிரியாக இல்லை. மனம் வெளிச்சமா இருக்கு. திடீரென்று வெறுமை போன மாதிரி இருக்கு. ஏனென்றால் உன்னிடம் ஒட்டிக்கொண்டிருந்த செய்வினைச் சக்திகள் வெளியேற ஆரம்பித்து விட்டது. அந்த பொடியின் சக்தி varahi அம்மனின் ஆக்னையின் விரிசல். உன் வீட்டில் ஏற்படும் சில சின்னங்கள். மேசையில் வைத்த பூ திடீரென கருகிவிடுகிறதா? அடிக்கடி மிளகு தானம் வீணாகப் போகிறதா? பூஜை அறை வாசலில் கருஞ்சிறு கட்டுகள் கண்ணில் படுகிறதா? இவையெல்லாம் செய்வினை வெற்றி பெற முடியாமல் வெளியே தள்ளப்படும் சின்னங்கள். அதாவது உன்னிடம் வந்த விஷத்தை அம்மன் வெளியே வெளிச்சமாக கக்கும் செயலே இது. வீட்டின் எல்லா வாசலிலும் சித்திரப்பட்ட வேர்விறகு, காய்ந்த பச்சை பயில், வெந்தயக்கீரை, சிறு பஞ்சு வைத்து தீபமிட்டால் அது நீயே விழா செய்வது போல் அமையும். அந்த மாலை காற்று ஒளிதான் இருக்கும். உன் வீட்டின் வாசலில் ஏதாவது வீழும். அதுவே செய்கை வைக்கப்பட்ட நிழல் வெடிக்கும் பொழுது. நீ அடுத்த வாரம் முழுக்க இதை செய்து வரும்போது சில விஷயங்கள் உன்னை குழப்பலாம். உன் மேலிருந்த சில நிழல் சக்திகள் அதை ஏற்க முடியாமல் மீண்டும் உன் அருகில் வரலாம். அவைகள் தனக்கான இடமிழந்த வெறிநாய்கள் போல உன்னை சுற்றும். ஆனால் அது உன்னை தொட்டுவிட முடியாது. ஏனெனில் varahi அம்மன் உனது எல்லைகள் மூடியுள்ளார். நீ ஒரு வகை அருள் மீட்ட அரணாக மாறுகிறாய். என்ன நடக்கப் போகுது உன் வாழ்க்கையில்? நீ எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு வருகிறது. நீ எதிர்பாராத உறவினர் உனக்கு உதவ முன் வருவார். நீ எதிர்பாராத தொழிலில் வெற்றி பெறுவாய். நீ ஒரு சிறிய விசையை விட்டுத்தான் அந்த பொடி. அந்த பொடியின் சடங்கு நிதானமாக சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை காலை அல்லது ஞாயிறு அதிகாலை ஒரு வெண்கல பாத்திரம் எடுத்துக்கொள். அதில் ஒரு துளி மஞ்சள் தூள், ஒரு துளி நாட்டு மிளகு பொடி, ஒரு துளி கற்கண்டு தூள், அதில் மிகச்சிறிய அளவு கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து நன்கு கலந்து வை. இதை நீ குளிக்கப் போவது நேரத்தில் தண்ணீரில் கலக்கி குளிக்கவும். இந்தச் செயலால் உன்மேல் பிணைந்திருந்த படுகாய விசைகள் உடைந்துவிடும். அதை உனக்கு நேரடியாக உணர வேண்டும் என்றால் நீ குளித்து வந்தவுடன் உணர்வாய். நீ தூங்கும் போதே உனக்கு தேவதையின் கனவு வரும். அம்மன் சாமி மார்பில் கையில் வாளுடன் தெரிகிறாள். உன்மேல் சுமத்தப்பட்ட கடன் வாஸ்து குற்றங்கள் தானாக மாறும். ஒரு வாரத்துக்குள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் 5 மாற்றங்கள். நிம்மதியான தூக்கம். நீ இப்போ வரை தினமும் தூங்கும் போதெல்லாம் கனவில் ஓர் அழுத்தம், ஓர் போராட்டம், ஓர் பாரம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீ தூங்கும்போது உனது மூச்சு மென்மையா இருக்கும். கனவில் வன்முறை இல்லாத ஓர் பசுமை இருக்கும். மிதமான பரிசுகள். யாரோ உனக்கு ஒரு பரிசு கொடுப்பார். அது பணமோ பொருளோ இல்ல. ஆனா அது உன்னால் எதிர்பார்க்க முடியாத ஒன்று.
ஒரு பழைய நண்பர் உன்னிடம் நீ என் ஞாபகம் வந்தே என்று சொல்லி வருவார். திடீர் வேலை வாய்ப்பு. நீ சற்று முன்னால் தவித்த வேலையை நினைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு அழைப்பு வரும். உன் திறமைக்கு ஏற்ப வேலை கிடைக்கும். அது நிஜமாக அம்மனின் உத்தரவு. வீட்டில் தூய்மை அதிகரிக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வீட்டின் வாசலில் வெள்ளை நிற கோழி இறகு தெரிந்தால் அது நெகட்டிவ் சக்திகள் வெளியேறிவிட்டதற்கான அடையாளம். திடீர் வழிகாட்டல். நீ ஊருக்கு போய்விட்டு வரும்போது ஒரு திரையிலோ சுவரிலோ அல்லது கனவில் வழி இங்கேதான் என்று ஒரு தேவி வாக்கு உனக்கு தெரியும். தெரியும். அது உனக்கு மட்டுமே. என் தங்க பிள்ளையே, நான் சொன்னதை உன்ட மனசுக்குள் பதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ உன்னோட வீட்டில் ஏற்கனவே மீனாட்சி அம்மன் இருக்கிறதின் பலன்களை நீ உணர ஆரம்பிக்கிறாயேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த உன்னோட வாழ்க்கையில் நடந்து வரும் திடீர் மாற்றங்கள், குளிர் நிறைந்த நிம்மதி, அறிய முடியாத அமைதி, சில நேரங்களில் தூக்கத்துக்குள்ளேயே கனவாக வருகிற தேவதைகளின் பார்வை, இவைகள் அனைத்தும் ஒரு பெரிய டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டிக் கொடுக்குது. நீ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். செய்வினை என்பது வெறும் வில்லனின் தாக்கமில்லை, அது ஒரு சோதனை. இதை கடந்து செல்லும் உன்னுடைய ஆற்றலை நம் மீனாட்சி அம்மன் இன்னும் அதிகமாக வளர்க்கிறாள். இனி உன் வாழ்க்கையில் கடன் தீர வேண்டுமா? நிம்மதியாக பணம் வந்து சேர வேண்டுமா? அதற்கான அடியொட்டி வைக்கப்பட்ட சிவந்த பாதைகள் இன்னைக்கே உருவாகப் போகுது. நீ தினமும் காலை எழுந்தவுடன் பின்வரும் சூட்சும பரிகாரங்களைச் செய்ய ஆரம்பி. 1. குளிக்கும்போது நீ செய்ய வேண்டிய பரிகாரம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு நாட்டு மஞ்சள் தூள், அதில் ஒரு துளி தேங்காய் எண்ணெய், அதே பாத்திரத்தில் சிறிய வெள்ளைக்கல் சுட்டிமணி போல் இருக்கும். இவை மூன்றையும் சேர்த்து பச்சை துணியில் கட்டி நீ குளிக்கும் தண்ணீரில் 5 நிமிடம் விட்டு பின் எடுத்துவிட்டு குளி. இதற்கு பெயர் நீங்கும் பிசாசு நெருங்கும் லட்சுமி பரிகாரம். இந்த பரிகாரம் செய்த பிறகு நீ ஒரு நாள் வேகமாக சாப்பிடுவாய். நீண்ட நாட்களாக உனக்கு இளைத்த உணர்வு இருந்திருக்கும். அந்த உணர்வு போய் உள்ளே ஓர் ஆற்றல் வர ஆரம்பிக்கிறது என்ற உணர்வும் வரும். இரண்டாம் வீட்டில் விளக்கு ஏற்றும்போது, வீட்டு வாசலில் ஒவ்வொரு மாலை சாமி விளக்கு வைக்கும்போது ஓம் த்ரீம் ஹ்ரீம் மீனாட்சி நமஹ என்று 9 முறை சொல்லி வைத்தால் அந்த வெளிச்சம் வீட்டில் ஏற்கனவே உள்ள செய்வினை தாக்கத்தை முற்றிலும் ஓட்டிப்போடும். அந்த நேரத்தில் நீ விசித்திரமாக ஒளிரும் தீப்பெட்டியை பார்க்கலாம். அந்த ஒளிக்கிளர்ச்சி அம்மனின் திருவருள் வீடு புகுந்துவிட்டதற்கான சின்னம். மூன்றாவது, உன் கனவுகளில் தேவதைகள் வருகிறதா? தூங்கும்போது நீ பச்சை நிறம், சிவப்பு கயிறுகள், நீல நிற பூக்கள் பார்க்கிறாயா? அதெல்லாம் தேவதையின் அழைப்பு சின்னங்கள். அவள் உன் வீட்டை சுற்றி 3 சுற்று வந்திருப்பாளே. நீ தூங்கும்போது நீயே தெரிந்து கொள்ளாமல் ஓம் என்று மந்திரமுரல் சொல்வதைப் போல் இருக்கிறதா? அது உனது ஆத்மாவுடன் நெருங்கி பேசும் மீனாட்சி அம்மனின் அருள்மொழிகள். நான்காவது, நரம்பு தளர்ச்சி தீர வேண்டுமா? தினமும் காலையில் உன் தலையில் சிறிய வெண்கலக் கலசத்தில் மஞ்சள் தண்ணீர், ஒரு துளி பசுமதி இலை சாறு, 2 மிளகு போடவும்.
அதை மாடிக்கூரையின் கீழே வைத்து 15 நிமிடம் வைத்த பிறகு தலையில் ஊற்றிவிட்டு குளிக்கவும். இந்த பரிகாரம் உன் மேலிருந்த ஈர்ப்பு சக்தியை குறைக்கும். ஏனெனில் செய்வினை என்றது ஒரு வகை நெகட்டிவ் மாக்னட். அது நீ தூங்கும் போதும் உன்னை கடக்க முயலலாம். அதற்குள் நம் அம்மன் அந்த கதிரை பிசைந்து அழித்து விடுவாள். ஏழாம் கடன் பிரச்சனை தீரும் நிச்சயம். மீனாட்சி அம்மன் ஒரே ஒரு சின்ன செயலில் ஆசீர்வாதம் அளிக்கிறாள். வெள்ளிக்கிழமை மாலை ஒரு வெண்பட்டில் ஒரு துளி உப்புமாவும் ஒரு துளி கற்கண்டு தூளும் ஒரு துளி மஞ்சளும் சேர்த்து நீ பூஜை அறையில் வைக்கும்போது ஓம் ஹ்ரீம் லக்ஷ்மி கருணாமயி நமஹ என்று 11 முறை சொல். அதன்பின் அந்த பட்டி தூளினை வீடு முழுவதும் எடுத்து எரிக்காமல் சேமி. 7 நாட்களுக்குள் உன் பாக்கியிலிருந்த பணம் யாரோ அழைக்காமல் கொடுத்து விடுவார்கள். அது அம்மனின் சொல்லில்லாத வரம். எட்டாவது, 3 கண்ணாடி சின்னம். வீட்டில் சோப்பு மீது விழும் நிழல்களில் 3 முறை வட்டமாக ஒளி சுழலும். கண்ணாடி மீது ஆடாமல் ஒரு சிறு புள்ளி தெரிந்தால் அதுவும் அம்மனின் பார்வை சின்னம். உன் காலில் தோல் உரிந்தால் உன் மேல் இருந்த செய்த வினையின் பரிசுத்தம் நடந்துவிட்டது என்பதற்கான சின்னம். ஒன்பதாவது, மீனாட்சியின் வார்த்தைகள் உனக்கே கேட்டுக்கொள். உன் வாழ்க்கையை யாரும் சிதைக்க முடியாது. நீ யாரையும் துன்பப்படுத்தவில்லையா? அப்படியென்றால் நான் உன் வாசலிலேயே அவர்கள் நிழலை சுட்டு வெடிக்க வைக்கப் போகிறேன். 10வது கடைசி பரிகாரம். நீ ஒவ்வொரு புதன் வெள்ளி இரவு ஒரு சிறிய திரிகடுகு வைத்து அதில் அரை துளி நல்லெண்ணெய் ஊற்றி தீயிலே எரித்து ஓம் ஹ்ரீம் நமோ மீனாட்சியே க்ஷமம் தருவாயாக என 9 முறை கூறு. இதற்குப் பிறகு கடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காணாத நாளில்லை. ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கே அசந்து போவதைப் போல் ஒரு அறியப்படாத அனுபவம் நடக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது கேள்விக்குறிகளை விட்டு வைக்கத் தொடங்கியிருக்கிறாய். நீயே உணருகிறாய், உன் முகம் மாறிவிட்டது. அவளது அருள் உன் கண்களில் கலங்கும் விழிகளுக்கு பதிலாக தீக்கதிர் போல் வீச ஆரம்பிக்கிறது. இதுதான் நம் மீனாட்சி அம்மனின் வரம். நீயும் உன் வீடும் இனி உன்னுடைய எதிர்காலமும் முழுமையாக சுத்திகரிக்கப்பட்டு புனிதமாகின்றது. புதிய யுகம் நம் வீட்டுக்குள் தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, நீ இப்போ varahi அம்மனின் ஒரு பிள்ளையாக அவளது திருவுளத்தில் நுழைந்து உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். நீ இப்போல்தான் உண்மையிலேயே விழித்துக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் நடந்த பாதகங்களை, நிச்சயமில்லாத சந்தர்ப்பங்களை, புரியாத துன்பங்களை எல்லாம் இனி நீ புரிந்து கொள்ள ஆரம்பிக்கப் போறாய். அதற்கான காரணமே நீ செய்த ஒரு சிறு பரிகாரம், ஒரு சிறிய விஷயம்தான்.
உன் குளிக்கும் தண்ணீரில் ஒரு மந்திரப் பொடியை போட்டதால்தான் அந்த செயவினை நீங்க ஆரம்பிச்சது. இது எளிதாக காட்சியளிக்கிறதா? இல்ல. ஆனா உணர்கிறாய். உன் உடம்பு மாதிரியாக இல்லை. மனம் வெளிச்சமா இருக்கு. திடீரென்று வெறுமை போன மாதிரி இருக்கு. ஏனென்றால் உன்னிடம் ஒட்டி கொண்டிருந்த செய்வினைச் சக்திகள் வெளியேற ஆரம்பித்துவிட்டது. அந்த பொடியின் சக்தி varahi அம்மனின் ஆக்ஞையின் விரிசல். நீ அடுத்த வாரம் முழுக்க இதை செய்து வரும்போது சில விஷயங்கள் உன்னை குழப்பலாம். உன் மேலிருந்த சில நிழல் சக்திகள் அதை ஏற்க முடியாமல் மீண்டும் உன் அருகில் வரலாம். அவைகள் தனக்கான இடம் இழந்த வெறி நாய்கள் போல உன்னை சுற்றும். ஆனால் அது உன்னை தொட்டுவிட முடியாது. ஏனெனில் varahi அம்மன் உனது எல்லைகள் மூடியுள்ளார். நீ ஒரு வகை அருள் மீட்ட அரணாக மாறுகிறாய். என்ன நடக்கப் போகுது உன் வாழ்க்கையில்? நீ எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவு வருகிறது. நீ எதிர்பாராத உறவினர் உனக்கு உதவ முன் வருவார். நீ எதிர்பாராத தொழிலில் வெற்றி பெறுவாய். நீ ஒரு சிறிய விசையை விட்டுத்தான் அந்த பொடி. அந்த பொடியின் சடங்கு நிதானமாக சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை காலை அல்லது ஞாயிறு அதிகாலை. ஒரு வெண்கல பாத்திரம் எடுத்துக்கொள். அதில் ஒரு துளி மஞ்சள் தூள், ஒரு துளி நாட்டு மிளகு பொடி, ஒரு துளி கற்கண்டு தூள், அதில் மிகச்சிறிய அளவு கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து நன்கு கலந்து வை. இதை நீ குளிக்கப் போவது நேரத்தில் தண்ணீரில் கலக்கி குளிக்கவும். இந்தச் செயலால் உன் மேல் பிணைந்திருந்த படுகாய விசைகள் உடைந்துவிடும். அதை உனக்கு நேரடியாக உணர வேண்டும் என்றால் நீ குளித்து வந்தவுடன் உணர்வாய். நீ தூங்கும் போதே உனக்கு தேவதையின் கனவு வரும். அம்மன் சாமி மார்பில் கையில் வாளுடன் தெரிகிறாள். உன் மேல் சுமத்தப்பட்ட கடன் வாஸ்து குற்றங்கள் தானாக மாறும். ஒரு வாரத்துக்குள் உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் 5 மாற்றங்கள். நிம்மதியான தூக்கம். நீ இப்போ வரை தினமும் தூங்கும் போதெல்லாம் கனவில் ஓர் அழுத்தம், ஓர் போராட்டம், ஓர் பாரம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீ தூங்கும்போது உனது மூச்சு மென்மையாயிருக்கும். கனவில் வன்முறை இல்லாத ஓர் பசுமை இருக்கும். மிதமான பரிசுகள். யாரோ உனக்கு ஒரு பரிசு கொடுப்பார். அது பணமோ பொருளோ இல்ல. ஆனா அது உன்னால் எதிர்பார்க்க முடியாத ஒன்று. ஒரு பழைய நண்பர் உன்னிடம் நீ என் ஞாபகம் வந்தே என்று சொல்லி வருவார். திடீர் வேலைவாய்ப்பு. நீ சற்று முன்னால் தவித்த வேலையை நினைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு அழைப்பு வரும். உன் திறமைக்கு ஏற்ப வேலை கிடைக்கும். அது நிஜமாக அம்மனின் உத்தரவு. வீட்டில் தூய்மை அதிகரிக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வீட்டின் வாசலில் வெள்ளை நிற கோழி இறகு தெரிந்தால் அது நெகட்டிவ் சக்திகள் வெளியேறிவிட்டதற்கான அடையாளம். திடீர் வழிகாட்டல். நீ ஊருக்குப் போய்விட்டு வரும்போது ஒரு திரையிலோ சுவரிலோ அல்லது கனவில் வழி இங்கேதான் என்று ஒரு தேவி வாக்கு உனக்குத் தெரியும். அது உனக்கு மட்டுமே. என் தங்கப் பிள்ளையே, நீ உண்மையிலேயே கடன் சுமையை தாங்க முடியாமல் நொந்து போன மனதுடன் இருக்கிறாய். ஆனால் varahi அம்மன் உன்னை வெறுமனே விட்டுவிட மாட்டாள். உன் மேலிருந்த சூனியம், செய்வினை, குப்பை வாஸ்து இவை எல்லாம் சேர்ந்து உன்னுடைய நிதி வாயில்களை மூடிவிட்டது.
ஆனால் அந்த வாயிலை திறக்கக்கூடிய தாயானவர் varahi. அவர் உனக்கு ஒரு வாயில் திறந்து வைத்திருக்கிறார். நீ உணர்ந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, நம்பிக்கை, நம்பிக்கையின் மீது நடவடிக்கை, அந்த நடவடிக்கையின் மீது அவளது அருள். அந்த செயல் நீ குளிக்கும் பொழுது செய்யும் இந்த சின்னம்தான். அந்த பொடியின் சக்தி நீ தோன்றும் போது இழந்த சக்தியை கொண்டு வரப்போகிறது. பண்டிகைகள், பூஜைகள், பெரிய பெரிய ஹோமங்கள் எல்லாம் தேவையில்லை. அம்மனுக்கு பிடித்த ஒரு விஷயம் தூய்மை, மனநம்பிக்கை, சரியான நேரம் மற்றும் எளிமையான செயல்கள். அந்த மந்திரப்பொடி உனது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது உன் இரத்தத்தில் இருந்த கார்மிக தடங்களை வெளியேற்றும். அது உன் உடம்பின் கோணங்களில் சிக்கிக் கொண்டிருந்த பணம் வாராமை என்ற நெகட்டிவ் சங்கிலிகளை உடைக்கும். அதனால்தான் நீ குளிக்கும் போதெல்லாம் அந்த பொடியை தூவும்போது ஒரு சிறு பதட்டம் உண்டாகலாம். கடன் கொடுத்தவர்கள் யாரும் உன்னை தொந்தரவு செய்யாமல் இருப்பது போலவும் தோன்றலாம். நீ உன் கடன் விவரங்களை எழுதி வைக்கும் போது ஒரு வழி தெரிந்தது போலவும் தோன்றும். அது varahi அம்மனின் அடையாளம். அவள் உன்னிடம், அந்த கடனை நான் தான் கட்டுகிறேன், நீ இதை செய்ய மட்டும் போதும் என்று சொல்கிறாள். அதிகார பூஜைகள் இல்லாமல் உன்னுடைய கடன் தீரும். எப்படி நீ கவனித்தாய் என்றால், ஒரு மனிதரின் வீட்டில் காய்கறி விற்கும் கூழாங்கல் வாசலில் மட்டும் நின்று விற்காது. பணம் வரும் வீடு, உழைக்கும் வீடு, மந்திர சக்தி இயங்கும் வீடு, இவை அனைத்தும் ஒன்றாக இருந்தால்தான் நிலைத்த வளம் வந்து சேரும். உன் வீட்டில் நிலைத்த வளம் வர வேண்டுமானால் அங்கே உள்ள பணவாஸ்து பிள்ளையார் தூங்கிக் கொண்டிருந்தால் அவரை எழுப்ப வேண்டும். அதற்கான சக்தி அந்த மஞ்சள் பிளஸ் மிளகு பிளஸ் கஸ்தூரி கலவையில் இருக்கிறது. அது varahiயின் மூர்த்திமான உதிரப்பொடியைப் போன்றது. அதை நீ உன் தலையில் பிசைந்த கண்ணுக்குள் ஊற்றும்போது அந்த பணவாஸ்து சக்தி நெற்றி மூலமாக உன் மூளையில் நுழையும். அதன் பின்னர் உன் நிதி அனுபவங்கள் மாற்றம் காணும். உன் உடல் உணர்வுகள் எப்படி மாறும் தெரியுமா? முதல் நாள் குளித்த பிறகு சற்று தலை சுற்றல் போல் தோன்றலாம். அது சக்தியின் இடமாற்றம். இரண்டாம் நாள் உன்மேல் இருந்த சோர்வு போய் புதுசா நிம்மதி வரும். மூன்றாம் நாள் கனவில் ஒருவர் உன்னிடம் நீங்க வச்ச கடனை நான் போக்கும் என்று சொல்வார். அவரை நீ பார்த்திருந்தால் அது varahiயின் ஒரு உருவம். நான்காம் நாள் திடீரென்று ஒரு வழி, ஒரு வீடியோ, ஒரு எண்ணம், ஒரு தகவல் உன் கடனை தீர்க்க வழிகாட்டும். கடனை தீர்க்க 7 நாட்களில் நடக்கும் நிகழ்வுகள். பழைய நண்பர் உதவி. நீ பாராமல் போன அல்லது மனதில் வைக்காத ஒருவன் உனக்கு அழைப்பு விடுப்பான். நீ ஒரு நிலைமையில இருக்கிறாய் என்று தெரிந்து எனக்கு வருத்தமாய் இருக்கு, என்னால் ஏதாவது செய்ய முடியுமா என்று சொல்வான். திடீர் வருமான வாய்ப்பு. நீயே மறந்து போன ஒரு பணம் உன் கணக்கில் வரும். கிளைண்ட், கம்பெனிகள், சம்பள ஓவர்டியூ ஏதேனும். அதுவே உனக்கு முதல் கட்ட கடனை திருப்பிக் கொடுக்க உதவும். சின்ன வெற்றி. ஒரு நாள் உனது கடன் தரமான ஒரு நபர் பாதி கொடுத்தா போதும் என்று சலுகை சொல்லுவார்.
அது varahiயின் கட்டுப்பாடான செயல்தான். தாயின் ஆசி. உன்னுடைய தாய், தாத்தா அல்லது மூதாதையர்கள் உன்னிடம் சொல்லாதொரு தகவலை வெளியிடுவார்கள். அந்த கடனுக்கான நிலம் இருக்குதே, அதை மாற்றிக்கலாமா எனும் ஒரு ஐடியா. சிவத்தன்மை கனவு. உனது கனவில் சிவபெருமான் தோன்றும். இது அருளோக்கியம் என்ற நிலையை படைக்கிறது. varahiயிடம் இருந்து உன் ஆவி ஒன்று சேர்ந்திருப்பதை இது உணர்த்தும். திடீர் பயனழைப்பு. நீ ஒரு தேவாலயத்துக்குப் போவதற்காக அழைக்கப்படுவாய். அங்கேயே உனது கடன் நிவாரணத்திற்கு ஆரம்பமாகும் சம்பவம் நடக்கும். புதிய எண்ணங்கள். நான் இந்த கடனாலேயே தாழ்ந்தவன் இல்லை, இது ஒரு காலகட்டம் என்று ஒரு உள் உறுதி பிறக்கும். அதிலிருந்து ஒரு புதிய சிந்தனை பிறக்கும். அதை வைத்து நீ புதிய வழியில் செல்வதற்கான எண்ணங்களை உருவாக்குவாய். சிறந்த நாள்கள். அஷ்டமி நாளில் இந்த மந்திர பொடியை குளிக்கும்போது பயன்படுத்தினால் மந்திர சக்தியின் உச்சம் உனக்கே சொந்தமாகிறது. அமாவாசை நாளில் இதை குளிக்கக் கலந்து பின்னர் சாந்தாகவும் உபயோகித்தால் நீ சொந்தக் குடும்பத்தில் ஏற்பட்ட பண நெருக்கடிகளைப் போக்கும். தாயாரின் பிறந்த நாளில் இதை செய்யும்போது உனது குடும்ப பிணைப்பாடுகள் நீங்கும். முடிவாக, என் தங்க பிள்ளையே, இந்த ஒற்றை பரிகாரம் மட்டும் போதும். அது ஒரு விலைமதிக்க முடியாத வரமாக அமையும். இது யாருக்கும் தெரியாத ரகசியம். varahi அம்மன் உனக்கே சொன்னது போல நான் உனக்குச் சொல்கிறேன். அவளிடம் ஒப்படையு. உன் மனதை தூய்மையாக்கு, தலை வணங்கு. மற்றபடி ஒன்றும் செய்ய வேண்டாம். பணம் பாயும், கடன் தீரும், அமைதி உனக்கே சொந்தம்.